இன்றைய முக்கிய செய்தி. கத்தி மேல் ஏறி நின்று அருள்வாக்கு சொன்ன கங்கை அம்மன். வண்டலூர் அருகே கண்டிகையில் மழை பெய்ய வேண்டி வினோத திருவிழா. செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அடுத்த நல்லம்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட கண்டிகை கிராமத்தில் 300 ஆண்டு பழமையான ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயம் உள்ளது. இங்கு மழை பெய்ய வேண்டியும் கிராம பொதுமக்களின் நலன் வேண்டியும் கங்கை அம்மனுக்கு இன்று காலை அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் ஆராதனை செய்து காப்பு கட்டி பூங்கரகம் அலங்கரித்து வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை அடுத்து இன்று மாலை வேப்பஞ்சேலை ஊர்வலம் நடத்தி அம்மனுக்கு பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். அப்போது கத்திமேல் ஏறி நின்று கங்கையம்மன் அருள்வாக்கு கூறியது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு கூழ்வார்த்தல் மற்றும் கும்பம் போடும் நிகழ்ச்சியும் நடைபெற்றன. இந்த வினோத திருவிழாவில் 500க்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வண்டலூர் வட்டம் நல்லம்பாக்கம் மதுரா கண்டிகை கிராமத்தில் சுமார் 300 ஆண்டுகள் பழமையான மிகவும் பிரசித்தி பெற்ற அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் இன்று காலை ஊர் கிராம மக்கள் அனைவரும் ஒன்று கூடி காப்பு கட்டி திருக்கரகமானது வீதி உலா வந்து மாலை அம்மனுக்கு கூழ்வார்த்தல் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இத்திருவிழாவானது மக்களின் நலன் கருதியும் கிராமத்திற்கு மழை வேண்டியும் அம்மனுக்கு கூழ்வார்த்தல் திருவிழா நடைபெற்றது. இத்திருவிழாவில் கலந்து கொண்ட அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் விழாக்குழு சார்பாக.